ஹலோ கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ், நம்ம சிந்து சமவெளி நாகரிகம் அந்த ப அந்த ஒரு ஷார்ட்ஸில் வந்து வரிசையாக மேஜராக மேஜர் பாயிண்ட்ஸ் எல்லாமே நம்ம கவர் பண்ணிட்டோம். ஸோ அவங்களோட பொருளாதாரம், உலோகங்கள், அப்புறம் அவங்களுடைய ஆர்கியாலஜிஸ்ட் யார் யார், எந்தெந்த பீரியடு, அந்த மாதிரி எல்லா ஷார்ட்கட்ஸுமே நம்ம பார்த்தாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து மேஜராக அதில் உள்ளது, அப்புறம் அந்த நாகரிகம் வந்து எப்படி வீழ்ச்சி அடைந்தது அப்படின்ற இந்த ஒரு வீடியோ பதிவில் தான் உங்களுக்கு சொல்லலான்ட்டு இருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இறந்தோரை புதைத்தல். ஸோ மொஹஞ்சதாரோ மொஹஞ்சதாரோ அப்படிங்கிறது இற இறந்த இறந்தோரை புதைத்தல். இடுகாட்டுகளின் மேடு அப்படின்னு படிச்சிருப்போம் இல்லையா? இவங்களை வந்து மூணு மெத்தடு. ஒன்று வந்து எப்படின்னா இறந்தவங்கள புதைக்கவும் செஞ்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் எரிச்ச எலும்புகள் இருக்கும் இல்லையா, எரிச்ச எலும்புகளையும் எடுத்து புதைப்பாங்க. எலும்பு மிஞ்சி போய் இருந்ததுன்னா அதையும் புதைப்பார்கள். ஸோ காளிபங்கன் ராஜஸ்தானில் இருக்குது. இவங்களுடைய கல்லறை வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா வட்ட மற்றும் சதுர வடிவ கல்லறையாக இருக்கும். சர்கோட்டா இது எங்கே இருக்குன்னா குஜராத்தில் இருக்குது. ஸோ குஜராத் அப்படின்னாலே வந்து நம்ம லோத்தல் துறைமுக நகரம் தெரியும். இன்னொன்று சர்கோட்டா. ஸோ இது வந்து முதுமக்கள் தாழி, அது வரையா பானையில் புதைப்பாங்க. ஸோ டோலவிரா டோலவிரா வந்து என்ன பண்ணுவாங்கன்னா டோல் டோலவீரா, ஸோ பெருங்கற்கள் கற் கல்லெல்லாம் அடுக்கி வச்சு அந்த மெத்தடில் வந்து நம்மளை இது பண்ணுவாங்க. நெக்ஸ்ட்டு லோத்தல். லோத்தலில் வந்து ரெண்டு டைம் புதைப்பாங்களாம், இருமுறை புதைத்தல். இத்து தன்னு ரெண்டு டபுள் டபுள்னு வந்திருக்கா, இத்து த, ஸோ இத் த அப்படின்ட்டு ரெண்டாவது வந்திருக்கு. ஸோ நீங்கள் வந்து இருமுறை புதைத்தல் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஹரப்பா ஹரப்பாவில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா கிழக்கு மேற்காக வந்து புதைப்பாங்க. ஈஸ்ட்டு சைடு வெஸ்ட்டு சைடு அந்த மாதிரி நம்மளை வந்து புதைப்பாங்க. ஸோ ஆர் தேர்ட்டி செவன் கல்லறை முறை அதில் ப புதைப்பாங்க. ஓகேங்களா? ஸோ மொஹஞ்சதாரோவில் இடுகாட்டுகளின் மேடுன்னு தெரியும், புதைப்பாங்க. எலும்பு மிஞ்சிருந்தால் அதையும் புதைப்பார்கள். நெக்ஸ்ட்டு காளிபங்கன் வந்து வட்ட வடிவ மற்றும் சதுர வடிவ கல்லறையில் வந்து கட்டியிருப்பாங்க. சர்கோட்டா அப்படின்னாலே வந்து ச இப்போ முதுமக்கள் தாலி தாலி சார் சார் அந்த மாதிரி தாலி தாலி கட்டினது யாருன்னா ஒரு சாரு. ஸோ முதுமக்கள் தாழி, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்புறம் டோலவிரா பெருங்கற்கள், டோலவிரா பெருங்கற்கள் அடுக்கியிருப்பாங்க. லோத்தல் வந்து ரெண்டு டைம் புதைப்பாங்க. ஹரப்பா வந்து கிழக்கு மேற்காக புதைப்பாங்க. இவங்களுடைய வீழ்ச்சி வந்து எப்படி ஆச்சு அப்படின்னா அந்நியர் படையெடுப்பில் வீழ்ச்சி அடைஞ்சிருக்கலான்னு வீலர் சொல்லியிருப்பார். வெள்ளப்பெருக்கில் இதாக இருக்கலாம்னு ஜான் மார்ஷல், அதாவது லோத்தலை பற்றி எஸ்ஆர் ராவ் சொல்லியிருப்பார். காடுகள் அழிப்பு, சுற்றுச்சூழல் பருவகாலம் அப்படின்னு பேர் சவ்விஸ் செயின் சொல்லியிருப்பார். நோய் தொற்று அப்படின்னு கெனடி சொல்லியிருப்பார். நிலநடுக்கம் அப்படின்னு மார்ஷல் சொல்லியிருப்பார். நெக்ஸ்ட்டு டோலவிரா, நிலநடுக்கம் டோலவிரா, கக்கார் ஆறு திசை மாற்றம் அப்படின்னு ஜிஎஃப் ஹோல்ஸ் சொல்லியிருப்பார். Thank you.